சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு திமுக அரசாங்கம் வந்த பிறகு ஏழைகளுக்கு என்ன உதவி செஞ்சிருக்கிறாங்க? விலைவாசி உயர்வு, அரிசி விலை உயர்ந்து போச்சு, பருப்பு விலை உயர்ந்து போச்சு, எண்ணெய் விலை உயர்ந்து போச்சு. ஒட்டு மொத்தமா இன்றைக்கு உணவுப் பொருளுடைய விலை உயர்ந்து அவருடைய வாழ்வாதாரமே ஏழை மக்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரசு ஏதாவது கவலைப்பட்டதா? அதற்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்தாங்களா? இல்ல அதற்கு விலைவாசி குறைப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? ஒண்ணு இல்ல. இதே அதிமுக ஆட்சி, கொரோனா காலம், 11 மாதம் வேலை இல்லை, விலைவாசி ஏறல. அதே நேரத்தில் கஜா புயல், அந்த புயல் காலத்திலையும் விலைவாசி உயரல. வறட்சி, அந்த காலகட்டத்திலையும் விலை உயரல. அப்படி விலை உயராமல் பார்த்து கொண்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த கொரோனா காலத்துல 11 மாசம் ரேஷன் கடையில இலவசமா விலை இல்லாம அரிசி பருப்பு என்ன கொடுத்தோமா இல்லையா? கொடுத்தீங்களா இல்லையா? 11 மாசம் கொடுத்தோம், 1000 ரூபாய் பணம் கொடுத்தோம். தை பொங்கல் என்று எல்லா குடும்பத்துக்கும் 2500 ரூபாய் கொடுத்தோம். எல்லா குடும்பத்துக்கும் 2500 ரூபாய் கொடுத்தோம். இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் தை பிறந்தால் வழி பிறக்கும், தை பொங்கல் எல்லா இல்லங்களிலும் சிறப்பாக பொங்கல் பொங்க வேண்டும் என்ற அடிப்படையில மக்கள் கேட்கல, அரசாங்கமே மக்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றுகின்றவரும் டெல்டா மாவட்ட மக்கள் அப்படியே பொங்கலை அழகாக கொண்டாடினார்கள். அதிமுக ஆட்சியில எல்லா குடும்பத்துக்கும் 2500 ரூபாய் கொடுத்தோம். எப்பொழுதெல்லாம் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தெரிவிக்கின்றேன், நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள் எல்லா தீபாவளிக்கும் மகிழ்ச்சியோடு இருக்கிற என்பதற்காக அதிமுக ஆட்சி உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரில் மலர்ந்துடன் 2026ஆம் ஆண்டிலிருந்து எல்லா தாய்மார்களுக்கும் நல்ல புடவை கொடுக்கப்படும், சேலை வழங்கப்படும். எல்லா தீபாவளிக்கும் அற்புதமான சேலை, நீங்கள் நினைக்கின்ற மாதிரி அற்புதமான சேலை நம்முடைய சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு வழங்கப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நேரத்தில் தெரிவிக்கிறார். இன்றைய தினம் ஸ்டாலின் கனவு காண்கின்றார், திமுக கூட்டணி 200 இடத்துல வெற்றி பெற்றுமா? கனவுல வெற்றி பெறும், நிஜத்தில் அதிமுக தான் 210 இடத்துல வெற்றி பெறும். அதிமுக தலைமையில் இருக்கிற கூட்டணி 210 இடத்துல வெற்றி பெறும். அதுக்கு சாட்சியே திருவையாறு பேரூராட்சியில நடக்கிற பொதுக்கூட்டத்துல மக்கள் எழுச்சி ஆரவாரமே சான்று. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க எதை செஞ்சேன்னு மக்கள்கிட்ட போய் கேட்பீங்க. நான் இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கிறேன், இத்தனை திட்டங்களை செஞ்சிருக்கிறோம், மக்களை சந்திக்கிறோம், சொல்றோம், மக்கள் கேட்கிறாங்க, எங்களை ஆதரிப்பாங்க. நீங்க என்ன செஞ்சீங்க? 4 ஆண்டு காலம் உங்களுடைய மகனை துணை முதலமைச்சர் ஆக்கணும் தான் சாதனை. வேற என்ன செஞ்சீங்க? எதுவுமே இல்லையே. நாட்டுக்காக என்ன செஞ்சீங்க? எல்லாம் வீட்டுக்காக தானே செஞ்சிட்டு இருக்கிறீங்க.